வணக்கம். எதுக்குப்பா கண்ணாடி முப்பது ரூபா கண்ணாடியா போட்டிருக்க அப்படின்னு கேட்பீங்க. பல பேர் பல கெட்டப்ல வராங்க. வடிவேல் கெட்டப்ல ஒரு ஒருத்தர் வந்து கிறிஸ்துமஸ் பாடல் பாடியிருக்காரு, கிறிஸ்டோபர்னு சொல்லக்கூடிய அவரு. அதை நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா?
கேடு கட்டவங்களா கேடு.
வானில் ஒரு நட்சத்திரம்.
அதாவது வடிவேலுக்கு கெட்டப்பு போட்ட மாதிரி ட்விங்கிள் ட்விங்கிள் சாரு அப்படின்னு போட்டு, அதுக்கப்புறம் ஏசப்பா தான் சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கிற மாதிரி வடிவேலுக்கு கெட்டப் போட்டதை போல இந்த போதகர் ஆடுறங்கிற பேர்ல, அதுக்கப்புறம் மறுபடியும் அதாவது பண்பு, ஒரு கிறிஸ்துவ பண்பே இல்லாமல் சினிமா சினிமாக்கு ஒத்த காட்சிகளை போல இப்படிப்பட்ட நடனங்களையும் காட்சிகளை காட்சிப்படுத்துறாங்க. புரியுதுங்களா இல்லையா? அது போக இது என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றியே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கேட்கறது காதுல கேட்குது, நீங்க கே பாக்குற ஆளு குறை சொல்லலைங்க, இல்லாததை சொல்லாதீங்கப்பா, இல்லாததை பாடாதீங்க, எதையும் காப்பி அடிக்காதீங்க. Super star, supreme star, Rajinikanth, Vijayakanth இங்கெல்லாம் இங்க சொல்லக்கூடாது. எதையும் ஒப்பிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்ல முடியாது. புரியுதுங்களா இல்லையா? அதாவது ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வசனங்கள்ல என்னன்னா, தேவன் ஆஹ் ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களை நட்சத்திரங்களை உண்டாக்கினார். எப்படி நட்சத்திரங்களை உண்டாக்கினார்? சூப்பர் ஸ்டார்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, சினிமாக்காரர்கள் super star, supreme star, rock star, அப்புறம் மறுபடியும் பல ஸ்டார் இருக்கு. இது சூப்பர் ஸ்டாரு, நவர நவரச நாயகன், இப்படி பல பேர்கள் சினிமா வட்டாரங்கள்ல இருக்கு. சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொன்னா எல்லா விதத்திலும் பலதரப்பட்ட மக்கள்கள் அவருக்கு ஒரு ரசிக பட்டாளங்கள் இருக்கின்றன. அதனால சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. இயேசுவை சூப்பர் ஸ்டார்னு சொல்ல முடியுமா அப்படின்னா, த கிரியேட்டர் ஆஃப் கிரியேஷன், உண்டாக்கி உண்டு பண்ணுகிறவர். புரியுதுங்களா? உண்டாக்குகிறவர், உண்டு பண்ணுகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறதாக வரவழைக்கிறவர். புரியுதுங்களா? திறக்கக்கூடாதவைகளை திறக்கிறவரும் பூட்டக்கூடாதவரை பூட்டுகிறவரும் அவர்தான். அப்போ அந்த ஆண்டவரை எதற்கு ஒப்பிட்டு இது பண்ணணும்? வெள்ளியையோ அல்லது நட்சத்திரத்தையோ நாம இது பண்ண முடியுமா? இப்போ சொல்லுவாங்க, நட்சத்திரத்தை தான் வந்து வான் சாஸ்திரிகள் வந்து இது பண்ணாங்களே, அது காட்சிப்படுத்தப்பட்டதே, அது அடையாளமாக்கப்பட்டது. புரியுதுங்களா? வான் சாஸ்திரிகள் வானத்தை, வானத்தினுடைய நட்சத்திரங்களையும் எல்லா விதத்தையும் இதா இது பண்ணாங்க, வச்சாங்க. அந்த ஏரோது காலத்துல ஆண்டவரை குறித்து ஒரு வழிகாட்டுதலாக அது அமையப்பட்டது. வழிகாட்டுதலாக ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு காட்சி அமைப்பு. ஆனா டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டாரு ஏசப்பா தான் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது, வைக்க முடியாது. நூத்தி நாற்பத்தி நாலாம் சங்கீதங்களை வாசிங்கள், அப்பொழுது அதுலயும் வந்து நட்சத்திரங்களை உண்டாக்கினார் அப்படின்னு இருக்கு. சோ நாம வந்து எதையுமே ஒப்பிட்டு ஆண்டவரை சொல்ல முடியாது, எதையுமே இது பண்ண முடியாது, வைக்க முடியாது. அதே போல இந்த மாதிரியான கேவலமான வடிவேல் நடனம், வடிவேலுக்கு கெட்ட போட்ட மாதிரி மண்டலையும் உண்மை இல்ல, டோப்பா இதை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு கேவலமான ஒரு நடனத்தை ஏசப்பா சூப்பர் ஸ்டார், வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் ஆடலும் நடனங்களும். எங்கேயாவது பவுல் நடனம் ஆடினாரா? இப்படி ஒரு மாய்மால காரியங்களை எங்கேயாவது உண்டா? இவராளர் இவர் ஒரு கேவலமான ஒரு நடனத்தை ஆடுகிறார்களே. கேள்வி கேட்டால் நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க? அந்த கிறிஸ்து ஓனாயி அப்படின்னு போடுவாங்க. அப்படி சொல்லலாமா? ஓனாயின்னா யாரு அப்படின்னு கேட்டா, ஓனாய் என்பது உபதேச கோளாறில் பயணிக்கிறவர்கள். புரியுதுங்களா இல்லையா? அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் வச்சு மேற்கோள் காட்டுறாங்க. ஓ சகோதரனை ஓயாமல் குற்றச்சாட்டுகிற அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் வச்சு அதுக்கு இணைவசனம் என்ன சொல்லுது, அது அடிப்படை சத்தியம் என்ன, ஆவிக்குரிய பிரகாரமான டேம் என்ன அப்படிங்கிற ஒரு பகுப்பாய்வே இது இல்லாம அதை வச்சு மேற்கோள் காட்டுறாங்க. ஆனால் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது பவுல் குற்றச்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் யோக்கியம் உள்ளவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் பிள்ளைகளை சொந்த பிள்ளைகளை சொந்த குடும்பத்தை நன்றாக நடத்த தெரிய வேண்டும் அப்படின்னு திட்டமும் தெளிவாக சபையில இருக்கக்கூடிய மேன்மை தங்கிய யாராக இருந்தாலும் சரி சரியாக பயணிக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்களை தான் சபையிலே சேர்க்க வேண்டும் என்று வேதம் திட்டம் தெளிவா சொல்லுது. நேரடியாக வெளிப்படுத்தின விசேஷம் அது தீர்க்க தரிசன புஸ்தகம், அது எதற்காக ஏன் எதுக்கு அப்படிங்கறத ஆவிக்குரிய பிரகாரமாக சிந்திக்கணும். அது மாம்ச பிரகாரமான சிந்தனைகள் அல்ல. அது போக வசனத்தை தெளிவா நம்ம இது பண்ண வைக்கணும். சரி, இப்போ இப்படிப்பட்ட மாய்மால பாடல்கள், அதே போல ஏசப்பா பிறந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இது பண்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து முடிய போகுது. இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும். அடுத்த மாசத்துக்குள்ள கம்ப்ளீட் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடங்கள் ஆயிடுச்சு. அவர் பிறப்பினுடைய வருடங்களையே கணக்கிட்டு வருஷ வருஷம் ஒவ்வொரு வருஷமா கூடுகிறது. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்தாவது ஆண்டுகளோடு இருக்குது. ஏசு பிறந்தார் பிறந்தார்னு எந்த நேரமும் பிறந்தார்னா உங்களுடைய இல்லங்கள்ல பிறக்கணும், உங்களுடைய உள்ளங்கள்ல பிறக்கணும். உம் அப்படி இருக்கணும். ஒரு ஒரு ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பாடல் பாடணும். ஏசப்பாதான் சூப்பர் ஸ்டாரு இப்படி எல்லாம் சொல்லவே கூடாது. வானங்களையும் பூமிகளையும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். அவர் அவருக்கு ஈடாக ஜீவனை எவை எதையும் கொடுக்க முடியுமா? நாம எதையாவது செய்ய முடியுமா? எங்கேயாவது பவுலாகிலும் பேதுருவாகிலும் யாராகிலும் இப்படிப்பட்ட ஒரு மாய்மால பாடலை பாடினார்கள், இப்படி மாய்மால ஆட்டம் ஆடினார்கள், மண்டையில டோப்பா வைத்துக் கொண்டு, மண்டையில கூட உண்மை கிடையாது. எதுக்கு எல்லாத்துக்கும் தான் கடனை வாங்கி கூட டோப்பா நான் நான் கூட தான் மாட்டலாம். எல்லாம் பூரா எழுது கேசரி பேண்ட்லையும் கேசரி சட்டையிலையும் போட்டு இந்த மாதிரியான ஒரு டான்ஸை உங்களை விட எல்லாம் பயங்கரமா ஆடுவேன்.
சரியா? அப்படி பண்ணலாமா? எதையா இருந்தாலும் ஒழுங்கும் குறையுமாக நடத்தப்பட வேண்டும் என்று அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் சொல்லியிருக்கிறாரு. எங்கேயாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவை மகிமைப்படுத்தியும் நன்மை செய்கிறவராயும் சுற்றி திரிந்தார் இருக்கு. அப்போ அவரை மகிமை செலுத்துவது இந்த நடனத்தால அவரை மகிழ்ச்சி அடைய செய்ய முடியுமா? எதையாயிலும் ஒன்று செய்தது நிமித்தமாக ஆண்டவரை மகிழ்ச்சி இது பண்ண முடியுமா? பரிசுத்தமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, இதைத்தான் ஆண்டவர் விரும்புறார். சரிங்களா? ஆஹ் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆமோஸ் ஆமோஸ் புஸ்தகத்தை வாசிங்க. ஆமோஸ் மூணாவது அதிகாரங்கள்ல வாசிங்க அப்படின்னு சொன்னா, உன்னுடைய இரைச்சலான சத்தங்களையும் உன்னுடைய இரைச்சலால ஹம்மிங்கான பாடல்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த அருவருப்பான காரியத்தை இவர்களெல்லாம் இப்படிப்பட்ட கள்ள போதகர்கள் செய்யறாங்க, வைக்கிறாங்க. அதற்கு விளக்கத்தையும் இப்படி பல பல தலைவர்களை அப்படி செய்கிறார்கள், இப்படி செய்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தலைவர் தலைமை தலைமைக்கு ஏற்ற பண்போடு மாண்போடு பயணிக்க வேண்டும். கிறிஸ்துவம் அப்படிங்கிறது, இந்த பைபிளுங்கிறது புனித புத்தகம், பரிசுத்த வேதாகமம். எந்த சட்டத்தின் அடிப்படையில நாம பணி பயணிக்கிறோமோ அப்படிப்பட்ட சட்டத்தின் வழியாகத்தான் நாம பயணிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு என்ன சட்டம் கொடுத்திருக்கிறாரோ அந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில தான் நம்ம வாழணும். அதன்படிதான் நம்ம ஒப்பு கொடுத்துதான் என்ன பண்ணிருக்கோம், மனம் திரும்பி மாறி உலகத்துக்கு தப்பி கேட்டுக்கு தப்பி என்ன பண்றோம், பிதாவின் சித்தமாகிய பரிசுத்தம், பிதாவின் சித்தமாகிய ஒழுக்கம், பிதாவின் சித்தமாகிய ஸ்தோத்திரம் செலுத்துதல், பிதாவின் சித்தமான பிரேயர். சரிங்களா? பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக, நடனத்தோடு ஆஹ் தொழுது கொள்வாயாக அப்படின்னு சொல்லி இல்லை, இப்படிப்பட்ட மாய்மாலங்களை செய்து நீ ஆண்டவரை தொழுது கொள் அப்படின்னு எந்த இடத்துலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லவே இல்லை. சோ சொல்லாத ஒன்றை செயல்முறைப்படுத்துகிறேன், நீதிமானானால் ஏழு தரம் விழுவான், அதை ஆண்டவர் தூக்கி விடுவார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீதிமானாக இருந்தால் பிசாசின் தடைகளுக்கும் பலவிதமான பாவத்தில் விழுவான் இருக்கா, அவன் விழுந்தாலும் எஜமானனுக்கே உத்தரவாதி. எந்த இதுல விழுவான்? ஓ, பாவத்துல ஓயாம விழுவானா? நீ கழுவப்பட்ட பன்றி சேத்துல போய் உளறணும், அப்படியே அப்படியே உளறிட்டு திரும்ப வந்து இது பண்ணுமா? வேற வழி கிடையாது. உம் புதிய ஏற்பாடை நல்ல முழுமையாக வாசித்து அதன்படி ஆவிக்குரிய பிரகாரமான ஆராதனை அவருக்கு ஏற்ற ஆராதனையாக இருக்கிறது. சரிங்களா? எந்த இடத்துலையும் பவுல் இந்த மாதிரி மாய்மால வேலை இந்த பைபிள்ல இல்லாத முறைமைகளை எல்லாம் கொண்டு வந்தால் அது இல்லாத முறைமைகளை இல்லாத விசேஷங்களை கொண்டு வருவது பிசாசினுடைய கிரியைகள். ஓனா என்பது உருவகப்படுத்தியது பிசாசினுடைய துர்போதனை, மாம்ச கிரியையின்படி நடப்பது, பாவ வாழ்க்கையோடு பயணிப்பது. அதனால் இயேசுவே ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாய்மாலமான ஒரு நடிப்பு கிறிஸ்தவர்களாக பயணிப்பாங்க. சோ அததான் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு ஓனாய் போல் உங்களிடத்தில் வருவார்கள், அவர்கள் வேறு விதமாக நடப்பார்கள், மாம்ச இச்சையுடனே பயணிப்பார்கள். புரியுங்களா? ஒண்ணு பேதுரு மூணாவது அதிகாரங்கள் ஒன்னாவது வசனங்களை வாசித்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலத்திலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்களுடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பொல்லாத பிசாசினுடைய இச்சைகளுக்கும் செவி சாய்த்து போவாங்க.
சரியா? அதே போல எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரங்கள்ல நாலாவது அதிகாரங்கள்ல வாசிங்க. அவர்கள் பரிசேதம் பண்ணப்பட்டும் வெட்கப்படார்கள், நாணம் அடைஞ்சாலும் வெட்கப்பட மாட்டான், எதுக்கும் வெட்கப்பட மாட்டானா, அப்படியே இது பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பானா. சோடுதோ உஸ்கோ கியாகுவா அப்படின்னு சொல்லிட்டு போவானா, ஹவா ஹவான்ட்டு போயிட்டே இருப்பானா. அப்படி உபதேசம் என்ன, அதன் என்ன அடிப்படை அப்படிங்கிற சோர்ஸ் சோர்ஸை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில தான் நம்ம தொழுது கொள்ள வேண்டும். அவன் அவன் சௌரியத்துக்கு வந்துகிட்டு கிறிஸ்துவத்தை ஒரு புனித மார்க்கம், ஒழுக்க மார்க்கம், நீதியின் மார்க்கம், நீதி செய்கிற மார்க்கம், ஆண்டவரை பிரதிபலிக்கிற மார்க்கம், அவர் வழியாக நான் இயேசுக்கு பிதாவோடு நான் ஐக்கியமாக போகிறேன். அப்போ பிதாவாகிய சித்தம் என்ன, பரலோ பரமண்டலத்துல எப்படி இருக்கிறது? பரிசுத்தமாய் இருக்கிறார், பரிசுத்தம் உள்ள பிதாவா இருக்கிறார். அப்போ இங்க நாம அவரை பின்பற்றுகிற நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே அவருடைய சித்தமா இருக்கு. அசுத்தத்திற்கு அல்ல, அசுத்தத்தை ஆவலவாய் நடப்பிப்பதற்கு அல்ல. சரியா? அதனால கவனத்தில் கவனம் தேவை. இப்படிப்பட்ட பாடல்களை பாடுகிற நூதன டுபாக்கூர்களுக்கு, நூதன உபதேசங்களுக்கும் நூதன பாடல்களுக்கும் எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும். அதான் கரெக்ட். புரியுதுங்களா? அவ ஊழியர் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொன்னா இது கிறிஸ்துவ மாண்பையும் கிறிஸ்துவ உபதேசத்தையும் பழித்து போடுகிறது. சரியா? அதாவது ரோமருக்கு எழுதிய நிருபம் ரெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலை வாசியுங்கள். அதாவது விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? களவு செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ களவு செய்யலாமா? இது நிமித்தமாக புறஜாதியில் தேவனுடைய நாமத்தை இது பண்றோம்ல, அதைத்தான் சொல்லப்படுகிறது. புறஜாதிகளை நோக்கி பார்த்து பிரமியுங்கள். ஆகாய் ஒண்ணு பத்தை வாசிங்க. ஆஹ் புறஜாதிகளை நோக்கி பார்த்து பிரமியுங்கள், இதோ விவரிக்கப்பட்டாலும் விசுவாசியாத கிரியைகளை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன் அப்படிங்கிறார். அப்போ புறஜாதிகள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குட்டான என்ன சொல்றது ஒழுக்கம், குட்டான சிந்தனைகள், இவைகளெல்லாம் நோக்கி பாருங்க. அவர்களே சுயநீதியில் இருக்கிறவர்களே அவ்வளவு பயபக்தியாக ஒழுக்கமாக பண்போடு மாண்போடு இருக்கிறப்ப நாம புனித மார்க்கமாய் இருக்கிறேன், புனிதத்தை சொல்லுகிறேன், பரிசுத்தமான ஆண்டவரை பறைசாற்றுகிறேன், பாவத்தில் மனம் திரும்பு என்று பிறரை சொல்லுகிற நான் மனம் திரும்பாமல் போனால் எப்படிப்பட்ட காரியமாக இருக்கும்? சரி, இப்படிப்பட்ட பாடல்களை, இப்படிப்பட்ட காரியங்களில் நூதன உபதேசத்தை கொண்டு வருகிற பாடல் மூலியமாக நூதன உபதேசத்தை கொண்டு வருகிற அத்தனை பேருக்குமாக எச்சரிக்கையாக பயணியுங்கள். இது போன்று அங்கீகாரம் பண்ணாதீங்க. ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிடுச்சு அவர் பிறந்து. இதை வழிபடும் என்று சொல்லப்படவில்லை. இதற்காக ஒரு பாடலை பாடு அப்படின்னு சொல்லல. சோ கவனத்தில் கவனம் தேவை. வேறொரு பதிவில் வணக்கம்.